இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11 மற்றும் 12ஆம் வசனங்கள். பறவைகளில் கழுகுகள் மிக சக்தி வாய்ந்தவை. அந்த சக்தியும் தைரியமும் பிறப்பிலேயே வருபவை அல்ல. அவை கழுகுகளால் ஒரு கட்டத்தில் கற்றுக்கொள்ளப்படுபவை. கழுகுகள் தன் கூட்டை கட்டும்போது முதலில் முட்கள், குச்சிகள் முதலியவற்றை கொண்டு கூட்டை கட்டும். பின் அவற்றின் மீது காய்ந்த இலைகள், சருகுகள், வைக்கோல் ஆகியவற்றை பரப்பும். அதன் மீது பஞ்சினை பரப்பி தன் கூட்டில் குஞ்சுகளை சுகமாக பாதுகாப்பாக வைத்திருக்கும். அப்போது கழுகு குஞ்சுகள் பலவீனமாகவே இருக்கின்றன. அவை அப்படியே இருந்துவிட்டால் வலிமையாகவும் பாதுகாப்பாகவும் மாறுவது சாத்தியமல்ல. எனவே குஞ்சுகளாக இருக்கும்போது வேண்டிய உணவளித்து பாதுகாப்பாக வைத்திருக்கும் தாய் பறவை குஞ்சுகள் பறக்க வேண்டிய காலம் வரும்போது முதலில் கூடுகளில் மெத்தன இருக்கும் படுக்கையினை கலைத்து சிறு குச்சிகள், முட்களில் கூர்மையான பகுதிகள் வெளிப்படும்படி செய்கிறது. பின் தன் சிறகுகளால் குஞ்சினை அடித்து இருக்கும் இடத்தை விட்டு செல்ல தூண்டுகிறது. தாய் பறவையின் இம்சை தாங்க முடியாத கழுகு குஞ்சு கூட்டின் விளிம்பு வரை வந்து நிற்கிறது. அதுவரை பறந்தறியாத குஞ்சு கூட்டின் வெளியே உள்ள உலகத்தின் ஆழத்தையும் உயரத்தையும் பார்த்து மலைத்து நிற்கிறது. ஆனால் கூடு என்பது என்னென்றைக்கும் பாதுகாப்பாய் தங்கிவிடக்கூடிய இடமல்ல. சுயமாக பறப்பதும் இயங்குவதுமே ஒரு கழுகுக்கு நிரந்தர பாதுகாப்பு என்பதை தாய் பறவை அறியும். என்ன செய்வதென்று அறியாமல் வெளியே எட்டி பார்த்து கொண்டிருக்கும் அந்த கட்டத்தில் தாய் பறவை அந்த குஞ்சின் பய உணர்வுகளை லட்சியம் செய்யாமல் கூட்டிலிருந்து வெளியே தள்ளிவிடுகிறது. அந்த எதிர்பாராத தருணத்தில் கழுகு குஞ்சு சிறகடித்து பறக்க முயற்சி செய்கிறது. முதல் முயற்சியிலேயே கற்றுவிடும் கலையல்ல அது. குஞ்சு காற்றில் சிறகடித்து பறக்க முடியாமல் கீழே விழும் நேரத்தில் தாய் கழுகு வந்து தன் குஞ்சை பிடித்துக் கொள்ளுகிறது. குஞ்சு மீண்டும் தாயின் பிடியில் பத்திரமாக இருப்பதாக எண்ணி நிம்மதி அடைகிறது. அந்த நிம்மதி சொற்ப நேரம்தான். தாய் கழுகு மீண்டும் அந்த கழுகு குஞ்சை அந்தரத்தில் விட்டு விடுகிறது. மறுபடி காற்று வெளியில் பறக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு அந்த குஞ்சு உள்ளாகிறது. இப்படியே கழுகு குஞ்சை தள்ளி விடுவதும் காப்பாற்றுவதுமாக பல முறை நடக்கும் இந்த பயிற்சியில் கழுகு குஞ்சின் சிறகுகள் பலம் பெறுகின்றன.
பின்பு அவை நன்றாக பறக்க ஆரம்பிக்கின்றன. ஆம், என கருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் சோதனைகள், துன்பங்களை அனுமதிப்பது கிறிஸ்தவ வாழ்வில் நாம் பலம் பெறும்படியே ஆகும். உண்மை கிறிஸ்தவன் துன்பம் வேண்டாம் என்று ஜெபிப்பதை பார்க்கிலும் என்ன கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் தான் இடறல் அடையக்கூடாது என்றே வேண்டுதல் செய்வான். சிக்லாக் என்ற இடத்தில் வந்தபோது தாவீதின் கூடு கலைக்கப்பட்டது. அமலேக்கியர் வந்து தாவீதின் மனைவிகள், குமாரர், குமாரத்திகள் ஆகிய அனைவரையும் கொள்ளையடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். தாவீது அழுகிறதற்கு பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதான். ஆனாலும் தேவனிடத்தில் போய் கேட்டான். தேவ வார்த்தையின்படி அந்த தண்டை பின்தொடர்ந்து போய் ஒன்றாகிலும் குறைவுபடாமல் தாவீது சகலத்தையும் திருப்பிக் கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் கடன்கள், தொடங்கிய காரியத்தை முடிக்க முடியாத இயலாமைகள், குடும்பத்தை விட்டு பிரிந்து வேலையை இழந்து அடுத்து என்ன செய்வோம் என கூடு கலைக்கப்பட்ட பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்களா? தாய் கழுகு குஞ்சை பறக்க வைப்பது போல தாயுள்ளம் கொண்ட இயேசு உங்களையும் உன்னத அனுபவத்தில் கீழே அல்ல மேலே பறக்க வைக்க போகிறார். சிறகுகள், அதாவது வாழ்க்கை பலப்பட போகிறது என விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்கள் கூடவே உண்டு, அற்புதம் செய்வார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பல்வேறு சோதனைகளினால் கர்த்தாவே கூடு கலைக்கப்பட்டதை போல ஆண்டவரே அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே திக்கி திணறிக்கொண்டு தடுமாறிக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. என் தேவனப்பா, அவர்களை உன்னத அனுபவத்திற்கு உயர்ந்த ஸ்தலத்திற்கு கொண்டு போக போகிறேன் என்று விசுவாசித்து உம்மை நம்பி ஜெபித்து ஜெயம் பெறக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.